அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. அண்ணன் என்னென்ன பண்ண போகிறீங்க? வாசல் தெளித்து கோலம் போட போகிறேன். சரி, நான் அதை நான் செய்கிறேன். ஏமா உனக்கு தெரியுமா? அண்ணா சின்ன சின்ன கோலங்களில் போடுவேண்ணே, கொடுங்க நான் தண்ணி தெளித்து போடுறேன். இல்லைம்மா இருக்கட்டும் பரவாயில்ல. அண்ணா இருக்கட்டும் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாசல் தெளித்து கோலம் போடுறாங்க. அதை நம்ம சோழனும் பல்லவனும் பார்க்குறாங்க. அண்ணன் அண்ணி வாசல் தெளித்து கோலம் போடுறாங்க, வாங்கண்ணே அப்படின்றாங்க. என்னடா பல்லவன் உட்காந்துட்டீங்க, எங்கள் வீட்டில் இது மாதிரி எல்லாம் நடக்காதான்ட்டு நாங்கள் ரொம்ப ஏங்கியிருக்கோம் அண்ணி. நான் இப்போ எங்களோட வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதனால தான் நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்துட்டோம். சரி சரி அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வாசல் தெளித்து கோலம் போடுறாங்க. எத்தனை புள்ளி கோலம்? எட்டு புள்ளி. அப்படியா, எங்கள் அண்ணன் போடுவார் கோலம், அது கோலமாதுன்றாங்க. ஏன் அவருக்கு தெரிஞ்சுதான் போடுறாரு. இல்லை எல்லார் வீட்டில் பெரிய பெரிய கோலம் போடும்போது நம்ம வீட்டில் அந்த மாதிரி கோலங்கள் போட மாட்டாங்களான்ட்டு ரொம்ப ஏக்கத்தோடு இருந்த நாட்கள் இருக்குது. ஆனால் இப்போ புதுசாக எங்கள் வீட்டுக்கு ஒரு அண்ணி வந்து இதெல்லாம் பண்ணும்போது எப்படி இருக்குது தெரியுமான்றாங்க. அப்புறம் கோலம் போட்டு முடிச்சது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணன் பார்த்தலண்ணே சீக்கிரமாக மனசு மாதிரி இந்த வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே இருக்க போகிறேன்ட்டு நிலா வாயால் சொல்ல வைக்கணும், நடந்தால் சந்தோஷம் தான்ட்டு சேரன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்புறமா சோழனுடைய அப்பா வந்து என்னடா இது, நம்ம வீ நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கோமா இல்லை வீடு மாறி போயிட்டோமா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஏன்னா வாசல் தெளிஞ்சு பெரிய கோலம் போட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனு. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு பூஜை ரூமெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் விளக்கு ஏற்ற மாட்டீங்களா? ஏற்றுவோமே அப்படின்னு பல்லவன் சொல்கிறாங்க. எப்பயாச்சும் யாராச்சும் வந்தாங்க இல்லை பண்டிகை இது மாதிரினா ஏற்றுவோன்றாங்க. இனி அப்படி இருக்கக்கூடாது சோழா இங்கே வான்றாங்க. நானா உன்னதான் கூப்பிட்ட வா சோழான்றாங்க. இந்த போய் விளக்க கழுவிடுவோம். நானா நீதான் போ அப்படின்றாங்க. கழுவிட்டு வருவாங்க. என்ன கழுவிட்டு வந்திருக்கு அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் நான் சொல்லித்தரேன் அண்ணா நீங்கள் கழுவி கொடுக்கக்கூடாது, சொல்லி மட்டும்தான் கொடுக்கணுன்றாங்க. சரின்னு சேரன் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ எப்படி இருக்குது, பல பலன் இருக்குன்றாங்க. அப்புறமா பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி சாமியுமே கும்பிட்றாங்க. பல்லவனுக்கு அதெல்லாம் பார்க்கவும் ரொம்பவே ஃபீல் ஆகுது. அப்புறம் பூஜையெல்லாம் பண்ணி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா விவாதத்தில் கொடுக்குறாங்க. பல்லவா என்ன ஆச்சுன்றாங்க. இல்லை எங்கள் குடும்பம் இப்படியெல்லாம் இருக்காதா மாறாதான் நான் ரொம்ப ஏங்கியிருக்கானே, ஆனால் இப்போ அந்த ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் உங்களுக்கு ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு உள்ளே போகிறாங்க. டீ போடுறதுக்கு அவங்களுக்கு தெரியாது. சேரன் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி போடுறாங்க, பொங்கு போயிடும். சாரின்னு இருக்கட்டுமா அப்படின்னாங்க. டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. குடிக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாம் குடிச்சுப்பாங்க. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னுவாங்க. அப்புறம் வெளியே போயிட்டு அவங்க மாமனாருக்கு கொடுக்குறாங்க. அவருங்க அட்ஜஸ்ட் பண்ணி குடிச்சுப்பாங்க. அண்ணி உண்மையை சொல்லட்டுமா, உண்மையிலே டீ நல்லாவே இல்லை, டீ இதில் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எப்படி நீங்கள் மனசு கஷ்டப்பட வேணாம் தான், ஐயோ இருக்கட்டுமா இன்னொரு டைம் பார்த்துக்கலாம், நீ ஃபீல் ஆகாதுன்றாங்க. அப்புறமா சாரி அண்ணி எனக்கு செட் ஆகாதுன்னுவாங்க. அப்புறம் வெளியே போகிறாங்க. பார்த்தா அவங்க மாமனார் குடிச்சிட்டு கிளாஸ் வச்சுட்டு போயிருப்பாங்க. சரி எல்லாரும் பிடிக்காத ஒரு டீயை குடிச்சிட்டாங்கன்ற மாதிரி நிலாவும் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.